அனைவருக்கும் வணக்கம். மன்னார் தோட்டவெளி வேதசாட்சிகள் ராக்கினி திருத்தலத்திலிருந்து இந்த செய்தியை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மன்னார் மறைமாவட்டத்திற்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக எதிர்வரும் இருபத்தி ரெண்டாம் திகதி பிப்ரவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் திகதி அமைந்திருக்கின்றது. முதல் தடவையாக மன்னார் மண்ணிலிருந்து மன்னார் மறைமாவட்டத்திற்கென புதிய ஆயர் திருநிலைப்படுத்தப்பட இருக்கின்றார். கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களினால் மன்னார் மறைமாவட்டத்தின் புதிய ஆயராக அருட்தந்தை அந்தோணிப்பிள்ளை ஞானப்பிரகாசம் அடிகளார் நியமிக்கப்பட்டிருந்தார். இப்பொழுது அவருக்கான திருநிலைப்படுத்தல் நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. மன்னார் மறைமாவட்டம் மிக தொன்மையான வரலாற்றை கொண்ட, கத்தோலிக்க வரலாற்றை கொண்ட ஒரு மறைமாவட்டம். அது ஆரம்பிக்கப்பட்டு நாற்பத்தி நான்கு ஆண்டுகள் கடந்திருந்தாலும் இந்த மறைமாவட்டத்தினுடைய வரலாறு வேதசாட்சிகள் கொலை செய்யப்பட்ட அந்த காலத்திலிருந்து, போர்த்துகேயர் காலத்திலிருந்து ஆரம்பமாகின்றது. இந்த தோட்ட வழியிலே வேதசாட்சிகள் படுகொலை செய்யப்பட்ட அந்த நிகழ்வு மன்னார் மாவட்டம் முழுவதும், ஏன் இலங்கையினுடைய கரையோர பிரதேசங்கள் முழுவதும் கத்தோலிக்க விசுவாசம் செழித்து வளர்வதற்கு காரணமாக இருந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தொன்மை வாய்ந்த கத்தோலிக்க பாரம்பரியங்களையும் மரபுகளையும் கொண்ட மன்னார் மறைமாவட்டத்திற்கு மன்னாரிலிருந்து முதல் தடவையாக ஒரு ஆயர் தெரிவு செய்யப்பட்டிருப்பது எமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தருகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆகவே புதிய ஆயருக்கு மன்னார் மறைக்கோட்ட முதல்வர் என்ற அடிப்படையிலே என்னுடைய நல்வாழ்த்துக்களையும் செபங்களையும் தெரிவிக்கின்றேன். இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மடுத்திருப்பதிலே நடைபெற இருக்கின்ற ஆயர் அபிஷேக நிகழ்வு, புதிய ஆயரை திருநிலைப்படுத்துகின்ற அந்த நிகழ்விலே நீங்கள் எல்லோரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைத்து மீண்டுமாக புதிய ஆயருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை, வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.